லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நான் யூனிஃபார்ம் போட்டு யார் இவரு கேக்குறீங்க? போராட்டம் பண்ண வந்துட்டு நாக்கு கடிக்கிற நீ, என்ன நாக்கு கடிக்கிற நீ?
அதிகாரியா நீ? மிரட்டுறியா எங்களை? ADSP-ஐ எச்சரித்த கட்சி பிரமுகர்கள். நாக்க கடிக்கிற, அடிச்சிடுவியா என்ன? பதிலுக்கு முரண்டு பிடித்த காக்கி அதிகாரி. செய்தியாளரிடம் சிக்கிய தீந்தமிழ் வளவன். ஆளுநர் வருகையை அதிர வைத்த சம்பவம்.
பைத்தியக்காரத்தனமா வீடியோ எடுத்தீங்க சொன்னீங்களா இல்லையா?
நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், பட்டமளிப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக ஆளுநர் RN Ravi கடந்த 28ஆம் தேதி முதல் நாகப்பட்டினம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அருகே உள்ள கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு இல்லத்திற்கு சென்று கடந்த 1968ஆம் ஆண்டு கீழ்வெண்மணியில் நிகழ்ந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் குண்டு பாய்ந்து உயிர் தப்பிய தியாகி பழனிவேலை சந்தித்து பேசினார். முன்னதாக ஆளுநரை சந்திக்க தனக்கு விருப்பமில்லை என கூறிய தியாகி பழனிவேல் தன்னை சந்திக்க ஆளுநர் வரவேண்டாம் என முகத்தில் அடித்தார் போல செய்தியாளர் சந்திப்பிலேயே கூறினார். ஆனால் அதையும் தாண்டி ஆளுநர் அங்கு சென்று வலுக்கட்டாயமாக அவரை சந்தித்தார். பின்னர் அவரை பாஜகவிற்கு அழைத்ததாகவும் அதற்கு தியாகி தனது சிவப்பு துண்டை காட்டி இதுதான் நான் என சிக்னல் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை அடுத்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் 34வது பட்டமளிப்பு விழா 29ஆம் தேதி நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான RN Ravi பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். அவரிடமிருந்து 134 பேர் முனைவர் பட்டம், 184 பதக்கம் என 348 பேர் நேரடியாக பட்டம் பெற்றனர். இந்த நிலையில் காரைக்குடியில் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு திருச்சி செல்லும் வழியில் புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலில் அமைந்துள்ள குகை ஓவியங்களை காண உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசலுக்கு மதியம் 2:45 மணிக்கு தமிழக ஆளுநர் RN Ravi வருவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பை அடுத்து CPM, Congress, VCK உட்பட ஏராளமான கட்சியினர் ஆளுநர் ரவி சித்தன்னவாசல் வந்தால் கருப்பு கொடி காட்டுவோம் என்று அறிவித்து காத்திருந்தனர். இதனை அடுத்து ஏராளமான போலீசார் அப்பகுதியில் குவிக்கப்பட்டிருந்தனர். திட்டமிட்டபடியே கட்டியாவயல் பகுதியில் கந்தர்வக்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை தலைமையில் திரண்ட நூற்றுக்கணக்கான எதிர்ப்பு குழுவினர் கருப்பு கொடி, கருப்பு பலூன்களுடன் ஆளுநருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். அங்கு வந்த போலீசார் ஆளுநர் வருகைக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்தி முழக்கமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து வேன்களில் ஏற்றிச் சென்றனர்.
அப்போது சிலர் போலீஸ் வேன்களிலிருந்து இறங்கி கார்களில் வருவதாக கூறினர். அப்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ADSP Theenthamizh Valavan போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி, போராட தெரியுது, கைது செஞ்ச வர தெரியாதா என கூடுதலான வார்த்தைகளை விடத் தொடங்கினார். அந்த போலீஸ் அதிகாரி, என்ன நாக்க கடிக்கிறீங்க, எங்க அடிங்க பாப்போம் என ஆவேசமாக பேசினார். இவருக்கு பதிலடி கொடுத்த கட்சிக்காரர்கள் சிலர், அதிகாரியா நீ, என்ன எங்களை மிரட்டுறியா என பதிலடி கொடுத்தனர். இதனால் டென்ஷனான சக அதிகாரிகள் எங்கே பிரச்சனை வேறு மாதிரி திரும்பி விடுமோ என அதிகாரியை சமாதானம் செய்தனர். பின்னர் ஒரு வழியாக போராட்டக்காரர்கள் அனைவரும் வேனில் ஏறிச் சென்றனர். மறுபுறம் இந்த காட்சிகள் அனைத்தையும் செய்தியாளர்கள் வீடியோ பதிவு செய்து கொண்டிருந்தனர். இதை வீடியோ பதிவு செய்த செய்தியாளர்களையும் ADSP கடுமையாக பேசியதால் பத்திரிகையாளர்களும் போலீசாருடன் வாக்குவாதம் செய்தனர். எங்களை ஏன் சார் பேசுறீங்க, நாங்க எங்க வேலையை தான் செய்யறோம், பைத்தியக்காரத்தனமா வீடியோ எடுக்கிறீங்கன்னு ஏன் சார் சொன்னீங்க என அவரை பிடித்து கொண்டனர். இப்பொழுதுதான் கட்சிக்காரர்களுடன் பிரச்சனையை முடித்த ADSP Theenthamizh Valavan பத்திரிகையாளர்கள் பிரச்சனையால் பதட்டமானார். பின்னர் சில போலீசார் தலையிட்டு சமாதானம் செய்தனர். இந்த நிலையில் நேரமின்மை காரணமாக ஆளுநர் சித்தன்னவாசல் வரவில்லை என்று கூறப்பட்டது. தொடர்ந்து ஆளுநரின் கார் திருச்சி நோக்கி சென்றது. மாலையில் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் செய்த சின்னதுரை உட்பட 78 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் போராட்டக்காரர்களையும் பத்திரிகையாளர்களையும் தரக்குறைவாக பேசிய போலீசாரை கண்டித்து விரைவில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.